108 நாள் ராஜ்குமார் ஐயா கடத்தல் செய்யப்பட்டு அங்க இருந்தாங்க இல்லையா? அப்ப நடந்த பேச்சுவார்த்தைகள் அரசாங்கத்துக்கு இவர் வீரப்பனார் ஐயா என்ன மாதிரி கோரிக்கைகள்லாம் வச்சாரு?
காவிரி நதிநீர் ஆணைய தீர்ப்பை வந்து அமல்படுத்தணும். 207 டிஎம்சி தண்ணியில் அந்த மாதத்துக்குரிய தண்ணி 17 டிஎம்சி தண்ணியை விடுவிக்கணும்.
ம்.
காவிரி சிக்கலில் 91 பாதிக்கப்பட்டாங்கல்ல, அந்த குடும்பங்களுக்கு வந்து நிவாரணம் கொடுக்கணும். திருவள்ளுவர் சிலையை திறக்கணும். அவர் தனிப்பட்ட கோரிக்கைலாம் அதில் எதுவுமே வச்சுக்கல.
எதுவும் வைக்கல. ஆ, ஆ.
தமிழ் சமூகம் சார்ந்து தமிழ்நாட்டுக்கான தமிழ் மக்களுக்கான கோரிக்கை தான் வச்சார்.
ம்.
முத்துக்குமார், மணிகண்டன், ரேடியோ வெங்கடேசன், பொன்னிவளவன் அவங்களை விடுதலை செய்யணுன்ற கோரிக்கை வச்சிருப்பார். இவ்வளோ நாளில் இந்த கோரிக்கை நிறைவேறலைன்னா இந்த 4 பேர் தலையில் ஒன்று உங்ககிட்ட வரும், ரோடுக்கு வரும் அப்படின்றத அப்பப்போ சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
குடுவாலை எடுத்துகிட்டு வெட்டும்போது டென்ட்டு கொஞ்சம் அது அந்த போர்ஸை தடுத்துருது.
ம்.
வெட்டும்போது இங்கே பெட்ஷீட்லாம் போட்டதுனால கொஞ்சம் இதாகிடுது. கையில் விட்டு விட்டு 2 நரம்பு வெளியே வந்துடுச்சுன்னு. இவங்க தொடர்பாளர்கள் யாரோ இவங்க வர சொல்கிறவங்களுக்கு வந்துட்டும் இது பண்ணுவாங்க. மற்ற காட்டில் வேட்டைக்கு வரவங்க, மாடு ஆடு மேய்க்கிறவங்க, இந்த மாதிரி மரம் வெட்ட வரவங்க, இவங்க கண்ணு முன்னெல்லாம் அவங்க நிற்க மாட்டாங்க, மறைஞ்சிருவாங்க.
இருக்க மாட்டாங்க.
அது மீறி பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் கொடுத்து பணம் கொடுத்து மறைச்சி வச்சுக்க இந்த மாதிரி தான் அனுப்பிச்சி விடுவாங்க.
ம்.
எல்லா நிகழ்வுகளுக்கும் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் போவாங்க. பஞ்சாயத்துலேருந்து உள்ள வெளியிருந்து போயிட்டு வீரப்பனார் சொல்லி முடிச்சுட்டு வருவாங்க. அந்த மாதிரி மக்கள் தொடர்பில் இருந்தார். அவருக்குன்ட்டு அந்த தேவையும் இல்லை. வந்த பணங்கள்லாம் அவர் கட்டை ஓட்டினாருன்ற காலங்களில் இருந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் மக்களுக்கு தான் கொடுத்துருக்கு.
ம்.
ராஜ்குமார் கடத்தல் கூட அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிறைய பணம் கூப்பிட்டு எல்லாத்தையும் வர சொல்லி எல்லாம் கொடுத்துருக்காரு.
ம். ம்.
இது போலீஸ் தெரிஞ்சிடுச்சு.
வணக்கம். இன்றைய நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க இடதுசாரி அரசியல் செயல்பாட்டாளர் திரு vediyappan சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்கள் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சந்தன கடத்தல் வீரப்பனார் ஐயோட பயணிச்சிருக்கீங்க. உங்களுடைய அனுபவங்கள்லாம் எங்களோட ஷேர் பண்ணீங்க. இதில் முக்கியமாக இப்போ இன்றைக்கி நாங்கள் என்ன ஒரு விஷயம் உங்கள்கிட்ட நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோன்னா, 2000 ஆண்டு அப்போ நடந்த கன்னட நடிகர் ராஜ்குமார் கடத்தப்பட்டார் இல்லையா, அதுக்கும் சந்தன கடத்தல் வீரப்பனாருக்கும் ஏதாவது முன் விரோதம் இருந்ததா? எதனால அவர் கடத்தப்பட்டார்? சில பேர் என்ன சொல்றாங்க, காவிரி நீர் பிரச்சனைக்காக தான் நான் அவரை கடத்தினேன்றாங்க. இதுல எது உண்மை, எது பொய்?
இல்லை, தனிப்பட்ட விரோதம்ன்ட்டு அவருக்கு எதுவும் கிடையாது.
ம்.
ராஜ்குமாருக்கும் அவருக்கும் தனிப்பட்ட விரோதம் ஒன்றும் கிடையாது.
ம்.
அதே மாதிரி பணத்துக்காகவும் அவர் கடத்தலை. அந்த கடத்தல் பண கடத்தலே இல்லை.
ம். ம்.
அது உங்கள் மாதிரி ஊடகங்களில் வந்து கடத்தலைன்றீங்க.
ம்.
நாங்கள் அதை ராஜ்குமார் சொன்னதே விருந்தாளியாக இருந்தோன்னு தான் சொல்கிறாரு.
அப்போ ஃப்ரெண்ட்ஷிப்பாக போனாங்கன்னு சொல்லுறீங்களா?
விருந்தாளியாக தான் நடத்தினார், அழைச்சிட்டு போனார்.
ம்.
அவர் சில கோரிக்கைகள் இருந்தது.
அவரே சரி, நீங்கள் உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நாங்கள் வரோம், அழைச்சிட்டு போனார். அப்போ அவர் கண்ணை கட்டி தானே சார் கூட்டிகிட்டு போனாங்க. தன்னோட
கண்ணையெல்லாம் கட்டலை. கண்ணை கட்டியெல்லாம் அவர் ஒன்று கையை காலை கட்டி கண்ணை கட்டியெல்லாம் கூப்பிட்டு போகிறார். கூப்பிட்றாங்க, அவரே போகிறாரு, அழைச்சிட்டு போயிடுறாங்க. அதுதான் பைக்கு முனையில் கூப்பிட்டு போனது உண்மை.
இது கடத்தல் மாதிரி தானே, ஒரு பிம்பம் மாதிரி தானே எல்லாருக்கும் கிரியேட் ஆயிருக்கு.
இல்லை, சமூகத்தில் அப்படி இப்போ பார்க்கப்படுது.
ம்.
அவங்க 2 பேருக்குமான உறவுன்றதே நண்பர்களாக தான் அந்த 108 நாள்ன்றது நட்பு ரீதியாக தான் இருந்திருக்காங்க, நண்பர்களாக தான்
ம். ம், ம். இது காவிரி நீர் பிரச்சனைக்காக தான் அவரை கூட்டிட்டு போனேன்றாரே, அது உண்மையா?
இருக்காங்க. இல்லை, அதுதான் காவேரி நீர் பிரச்சனை தான்.
ம்.
91ல் காவேரி நீர் பிரச்சனை வரும்போது அங்கே தமிழர்கள்லாம் அடித்து விரட்டுறாங்க, உடைமைகள்லாம் இழந்து உயிர் இப்போ நிறைய பேர் கொன்று இருக்கான்.
அடிச்சு விரட்டப்பட்டாங்க. ம், ம்.
பெண்கள்லாம் மிக மோசமான பாலியல் வன்கொடுமைக்கெல்லாம் ஆளாக்கியிருக்காங்க. அப்போ இந்த மைசூர், சாம்ராஜ் நகர் அந்த பகுதியில் இருக்கிற தமிழர்கள்லாம் தங்களோட உடைமைகளையெல்லாம் விட்டுட்டு அப்படியே கை கடிச்சது தூக்கிட்டு வராங்க.
ம், ம். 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 ம், ம்.
தமிழீழத்தில் அப்போ அந்த அகதிகளாக வெளியேறினாங்க. அப்புறம் அந்த நிலையில தான் அங்கே ஒரு நாட்டுக்குள்ளாரே இவங்க அகதியாக வராங்க.
ம், ம், ம்.
அப்போ வரும்போது அந்த காட்டை கடந்து தான் வர வேண்டிய ஒரு சூழல் இருக்குது இவங்களுக்கு.
ம், ம்.
அந்த தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு இந்த மைசூர் காட்டெல்லாம், இந்த சத்தியமங்கலம் காடு, இவங்க இருந்த காட்டை கடந்து வர வேண்டிய ஒரு சூழல் வருது.
சரி. ம், ம்.
அப்போ இவர் கேட்குறாரு அவங்கக்கிட்ட, அவங்க நடந்த அநீதிகளையெல்லாம் அக்கிரமங்களையெல்லாம் சொல்கிறாங்க.
ம், ம். ம். ம்.
அவங்களுக்கெல்லாம் உணவெல்லாம் கொடுத்து அப்புறம் அப்போந்தே அவருக்கு ஒரு வெறுப்பு வருது. அந்த நேரத்தில் கர்நாடகத்தினுடைய முதலமைச்சர் வந்து பங்காரப்பா
பங்காரப்பா. ம்.
அவர் வந்து முதலமைச்சர். அந்த வன்முறையில் அன்னைக்கு தமிழர் மீதான வன்முறையில் அதிக அளவில் ஈடுபட்டவங்க ராஜ்குமாரோட ரசிகர்கள்.
ம், ம். ம், ம்.
இந்த செய்தியெல்லாம் தெரியுது இவருக்கு.
ம், ம்.
இது அப்போ இருந்தே இவருக்கு ராஜ்குமாருக்கு ஏதாவது பாடம் சொல்லணுன்ற, கன்னட அரசுக்கும் ராஜ்குமாருக்கும் பாடம் சொல்லணுன்ற ஒரு முடிவுக்கு வந்தார்.
இது வந்து ஒரு கோபத்தின் வெளிப்பாடு அப்படி எடுத்துக்கலாம்.
கோபந்தான்.
இல்ல நீங்க சொன்னீங்க இல்லையா ஆரம்பத்துல ஒரு விருந்தாளி மாதிரி தான் அவரை கூட்டிட்டு போனாரு நீங்களே.
இல்லை, கோபத்தில் அழைச்சிடும் முதல்ல அவர் நான் விருந்தாளியே தான் நடந்திருக்கார்.
ம்.
அது அவர் ராஜகுமாரி விருந்தாளி தான்.
நடத்தின விதம் வந்து ஒரு விருந்தாளி மாதிரி நடத்தியிருக்காரு.
அவர் ராஜகுமாரி அதை தான் சொல்கிறார்.
ம்.
என்னை கொடுமைப்படுத்தினாங்க, இப்படியெல்லாம் பண்ணாங்க, சித்திரவதை பண்ணாங்க, அப்படியெல்லாம் அவரு கூட சொல்லலை.
ம், ம். ம், ம்.
என்ன அவரே வந்து என்னை விருந்தாளியாக நடத்தினாங்கன்னு தான் சொல்கிறார். அந்த இதுதான் இவர் இப்போ அதுக்காக தான் கடத்தத்துக்கு திட்டம், அவர் எதையாவது செய்யணும்னு திட்டமிடுறாரு. இப்போ 99களில் வந்து இவங்க போகிறாங்க. 98லாம் முத்துக்குமாரோட தொடர்பு, சுப முத்துக்குமார் அவர் தமிழீழத்தில் போயிட்டு புலிகள் படையில் இருந்தவர். தமிழ்நாட்டிலேருந்து ஒரு குறிப்பிட்ட இளைஞர்கள் போயிட்டு இருந்தாங்க. அதில் அவர் ஒருத்தர். அவர் தான் தமிழ்நாடு மீட்சி படை என்ற அமைப்பை கட்டுறார். அந்த இளைஞர்களெல்லாம் ஒருங்கிணைச்சு புலிகளுக்கு வந்து இங்கேருந்து எல்லா வகையான உதவிகளும் பண்ணவர்.
ம்.
மருந்து, உணவுப் பொருள், வெடிப்பொருட்கள் இது எல்லாமே அவங்களுக்கு இங்கேருந்து அனுப்புகிறவர்.
ம், ம்.
அப்போ புலிகளோட நெருக்கமான உறவில் இருந்தவர். புலிகளுடைய தலைவர் பிரபாகரனுடைய 2வது 3வது கட்ட பாதுகாப்பு வளைத்து அந்த படையில் இருந்தவர்.
ம், ம்.
அப்போ இங்கே வர்றார், தமிழ்நாட்டுக்கு வர்றார். தமிழ்நாட்டுக்கு வரக்குள்ளே எதையாவது செய்யணும்னு முடிவு பண்ணுறார். தமிழ்நாடு அரசியலுக்கு ஏதாவது ஒரு ஆயுத போராட்டத்தை எடுக்கணும் அப்படின்றத ஏற்கனவே இங்கே தமிழரசன், அந்த தோழர் தமிழரசன் அந்த வழியில் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்.
ம், ம்.
தமிழ்நாடு விடுதலை படைன்ற ஒரு அமைப்பை கட்டி அவங்க ஒரு போராட்டத்தை இதுக்கு முன்னாலே நடந்திருந்தது. அப்போ தமிழரசன் 97ல் கொல்லப்படுறார். அதுக்கு பிறகு இவர் அந்த ஈழ போராட்டத்தை தாக்கம், தமிழரசன் எடுத்த அந்த போராட்ட வழிமுறைகள், அதில் நாம் பயணிக்கணும், நம்ம அந்த போராட்டத்தை எடுக்கணும், ஆயுத போராட்டமாக நடத்தணுன்றதுக்கு இவர் முடிவு பண்ணுறாரு. அப்போ தான் வீரப்பனை பற்றி அவர் தெரிஞ்சுக்கிறார். காட்டில் இப்படி ஒருத்தர் இருக்கார், இவரை பயன்படுத்தலாம். ஏன்னா எல்லா உலக நாடுகளில் இருக்கிற எல்லா போராட்டம், கொரில்லா போராட்டங்களும் முழுக்க காட்டிலேருந்து நடந்திருக்கு. ஆயுத போராட்டங்கள் காட்டை தான் தேர்வு பண்ணி நடத்தியிருக்காங்க.
ம். ம். ம்.
அந்த அடிப்படையில் நம்ம காட்டுக்கு வீரப்பனோட தொடர்பு எடுக்கிறாரு. ஒரு 4-5 முறை பேச்சுவார்த்தையெல்லாம் பண்ணுறாரு.
ம்.
அதுக்கு பிறகு இன்னொரு அமைப்பு தமிழ்நாடு விடுதலை படை தோழர் மாறன், அணைக்கரை மாறன் தலைமையில் நடந்துட்டு இருக்கு. அவருக்கு தொடர்பு எடுக்கிறார் மாறன்.
ம். ம்.
ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே கொள்கையில் தான் பயணிக்கிறாங்க. ஒரே ஆயுத போராட்டம், தமிழரசன் வழி, தலைவர் ஈழ போராட்டத்தை நேசிக்கக்கூடிய.
ம்.
அப்போ நம்ம இங்கே ஏன் ஒரு இலக்கு நோக்கி போகிறோம், ஒரே இப்போ லட்சியத்துக்காக நிற்கிறோம், ஒரே கோட்பாட்டை ஏற்றுட்டு இருக்கிறோம், நம்ம ஏன் இணைஞ்சு செயல்படக்கூடாதுன்றது இவரோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. இந்த மாதிரி தலைவர் வீரப்பனாரை நான் பார்த்து பேசியிருக்கிறேன், அவர் சரின்னு சொல்லியிருக்கு, நம்ம போராட்டத்தோடு நம்மளோட நிற்கிறேன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அப்புறம் இவர் மாறன் தோழரும் அவர் தமிழ்நாடு விடுதலைப்படை தோழர்களும் உள்ளே போகிறாங்க.
ம்.
அப்போ ஒரு இவங்க எல்லாம் சேர்ந்துட்டு தான் அப்போ உள்ளே இருந்துட்டு திட்டமிடுறாங்க.
ம். ம்.
திட்டமிட்டு இவர் வரதெல்லாம் கண்காணிக்கிறாங்க ஆள் வச்சு. இந்த தொட்டகஜினவருன்ட்டு ஒரு தோட்டம் அங்கே தான் இருக்குது.
ம்.
அங்கே இவர் பண்ணை வீட்டுக்கு அப்பப்போ தோட்டத்துக்கு வந்துட்டு போகிறவர். இப்போ இவரை கண்காணிக்கிறாங்க.
ம்.
அப்போ ஒரு நாள் 2000 ஜூலை 30 தோட்டத்துக்கு வந்திருக்காருன்ற செய்தி அங்கே இவங்க கண்காணிக்க சொல்லியிருக்காங்கல்ல, அவங்க வந்து இவங்களுக்கு தகவல் சொல்கிறாங்க.
ம். ம்.
இவங்க இப்போ பக்கம்தான் இருக்காங்க. முன்ன நாளே வந்து நாளைக்கு வராரு, நிகழ்ச்சி வச்சுருக்காங்க அப்படின்றது இவங்க கொஞ்சம் பக்கமாக போயிருக்காங்க. அவர் வந்த செய்தி சொல்கிறாங்க. அப்போ இவங்க எல்லாமே போயிட்டு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிடுறாங்க. இவங்க இந்த கிரீன் பச்சை சீருடை போட்டிருப்பாங்க, இராணுவ உடை மாதிரி இருக்கும்.
ம். ம்.
எல்லாமே கையில் துப்பாக்கி. உள்ளே நுழைஞ்ச உடனே இவங்க தருமபுரி பெண்ணாகரம் பகுதியை சேர்ந்தவங்க தான் கரும்பு வெட்டுறதுக்காக போய் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க படுத்திருக்காங்க.
ம்.
அப்போ யாருமே அங்கே இவங்களை எதுவும் ஷூட்டிங் சினிமா படப்பிடிப்பு தான் நடக்குது, அவர் நடிகர் இல்லைங்களா, அவங்க அந்த மக்கள் அதை தான் அவங்க அறிஞ்சிருப்பாங்க.
ம்.
வீட்டு வந்து ஏதோ படப்பிடிப்பு நடக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிருக்காங்க.
ம். அது நைட்டு தானே சார் இந்த சம்பவம் நடக்குது?
நைட்டு தான், அந்த நேரம் தான்.
நைட்டு ஒரு 9:30 போல அப்படி நடக்குது. ம்.
போயிட்டு இவங்க அதை சுற்றி நேராக உள்ளே போயிடுறாங்க.
ம்.
உள்ளே போனோடனே இவருக்கு புரியல, யார் போலீஸ் அங்கே அவர்கிட்ட, ஏன்னா இந்த எஸ்டி இப்பெல்லாம் வந்துட்டு போவாங்களாம், veerappan காடு பக்கம் இருக்கிறதுனால இவருக்கு எதனா தொந்தரவு வரணும் பாதுகாப்புக்காக வந்துட்டு போகிற பழக்கம் உண்டுன்னுவாங்க.
ம். ம். சரி, சரி. ஆ.
இப்போ அந்த மாதிரி தான் போலீஸ் வந்துக்கிறாங்கன்னு நினச்சிட்டு அவர் இருந்திருக்காரு.
ம்.
அப்புறம் போயிட்டு எழுங்க பெரியவரை போகலான்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு தான் வராங்க. துன்புறுத்தி அவங்க வீட்டில் இருக்காங்க, சொந்தக்காரங்கெல்லாம் இருக்காங்க.
அவர் கூட வேற யார்? அவங்க சொந்தக்காரங்களா?
சொந்தக்காரங்க 4 பேர், சொந்தக்காரங்க 4 பேர் கூப்பிட்டு வந்துடுறாங்க.
இல்ல அவங்களும் கூட அவங்க மைத்துனர் கோவிந்தராஜ், நாகேஷ்.
மைத்துனர் கோவிந்தராஜ், ஒரு நாகப்பான்ட்டு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரு, அவங்கெல்லாம் ஒரு 4 பேர் தான் கூட்டிகிட்டு வராங்க, கூட கூட்டி தான் வராங்க.
நாகப்பா, ம். ம். ம்.
அவரை மட்டும் தனி கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்க ஒரு கேசட் கொடுத்துட்டு வராங்க.
<laughs> ம். ஓ!
பர்வதம் அந்த நாகப்பாவோட துணைவியார்கிட்ட ஒரு கேசட்டு, கன்னட இவருக்கு முதலமைச்சருக்கு, SM Krishna இப்போ முதலமைச்சர், அது ஒரு கேசட்டு பேசி கொடுத்துட்டு வந்துடுறாங்க.
ஆ, ஆ, ஆ. முதலமைச்சர். ம்.
அப்போ இவங்க வந்து காட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அந்த அம்மா ஒரே பதட்டம் ஆயிடுறாங்க.
அவங்க ஷூட்டிங் நெனச்சுட்டு சாதாரணமா இருந்திருப்பாங்க.
இல்லை, அதுக்கு ஒரு கட்டத்தில் தெரிஞ்சிருது, இந்த வேலைக்கு போயிருந்தவங்க தான் அதை நினைக்கிறாங்க.
திடீர்னு கடத்துனோனே பதட்டம் ஆயிட்டாங்க. தெரியுது. ஆ,
வேலைக்கு போயிருந்தவங்க அதை நினைக்கிறாங்க. இவங்க அவங்களுக்கு தெரிஞ்சிருது. இவங்க போன உடனே சொல்லிடுறாரு, நான் வீரப்பன் மேசையெல்லாம் பார்த்த பிறகு அவங்க கண்டுக்கிறார்.
ஆனா இவரு வெளியில போகும்போது ஃபுல்லா மாஸ்க் போட்டு மூடிட்டு தான் போவாருன்னு சொல்லியிருக்கீங்களோ? வீரப்பனார் ஐயா வந்து அப்படியே டைரக்டா அந்த ஃபேஸோட தான் போவாரா?
அங்கே போகும்போது நம்ம முகமெல்லாம் மறைக்காம தான் போயிருக்காரு.
முகமுடியெல்லாம் போட மாட்டாங்க.
முகமுடியெல்லாம் எல்லாம் இயல்பாக தான் போயிருக்காங்க. கூப்பிட்டு வந்துடுறாங்க. அப்புறம் 10 மணிக்கு மேலே தான் அந்த அம்மா அவங்க மகனுக்கு, அவரும் நடிகர் தான், அவருக்கு தகவல் சொல்கிறாங்க. அப்புறம் முதலமைச்சருக்கு தகவல் போகுது. உடனே புறப்பட்டு அந்த கேசட் எடுத்துகிட்டு வாங்கன்றாங்க. இப்போ இவங்க போயிடுறாங்க. இரவு போயிட்டு கொடுத்து எல்லாம் பார்த்து பேசிட்டு அப்புறம் உடனே தமிழ்நாடு முதலமைச்சருக்கு பேசுகிறாரு.
ம். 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 ம்.
அதுக்கு பிறகு எல்லாம் பரபரப்பாயிருது. காலையில் பெரும் பிரச்சனை ஆயிடுது.
ம்.
கர்நாடகத்தில் பெரும் பதற்றம்.
ம். ம்.
30ஆம் தேதி 31ஆம் தேதியெல்லாம் எல்லா பத்திரிகையிலும் இதுதான் செய்தி.
கடத்தப்பட்டார் ராஜ் நட்சத்திர நடிகர்.
நட்சத்திர கடத்தல் அப்படின்னு ராஜ்குமார் நட்சத்திர கடத்தல், இதுதான் பெரிய பரபரப்பானது.
ம்.
அப்போ அங்கே பெரிய கலவரம் ஆகுது.
ம். ம்.
கர்நாடகாவில் பெரும் பதற்றம்.
ம்.
இப்போ கர்நாடக தமிழ்நாட்டு பேருந்துகள், லாரி எல்லாம் அடிச்சு நொறுக்கிறான், கடைங்க, அது இந்த மாதிரி பெரிய வன்முறை ஆனோடனே அவங்களுக்கும் புரியல. அப்புறம் ஏதோ தடுத்து நிறுத்த வேறு வழி இல்லைன்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் பேசி ஒரு குழு அமைக்க, இது தூதுக்குழு அமைக்கிறாங்க.
ம்.
ஒரு கோபால் வந்து தூதுவராக போவார், நக்கீரன் கோபால் அப்படின்னு அவங்க அறிவிச்சிடுறாங்க.
ம். ம். ம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவிக்கிறார்.
ஆ. ஆ.
ஆனால் இதில் அவங்களுக்கு உடன்பாடு இல்லை.
ம். ம்.
வீரப்பன் ஏற்றுக்க மாட்டேன்றார். அவர் ஏற்கனவே இவர் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் என்பது போயிட்டு இருந்தது. இவர் வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் பேசுகிறாங்க. அதுக்கு பிறகு தமிழ்நாடு விடுதலை படை தோழர்களும் மாறணும் பேசி தான் ஏற்கனவே வந்துட்டு போயிருக்காரு, நம்மளோட தொடர்பில் இருந்தவர்.
ம். ம். ம்.
புதுசாக ஒருத்தர் வரதை விட அது சரியாக இருக்கும், அது ஏற்றுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் வீரப்பன் வந்து தமிழ்நாடு விடுதலை படை தோழர்கள் சிலரும், இவங்க ஆந்திர மனித உரிமை தளத்தில் இருந்தவர், APCLCன்னுவாங்க, அதனுடைய பொறுப்பாளர் பாலகோபால், அவரும் புது சுகுமாரன், இவங்கெல்லாம் சிலர் குறிப்பிட்டு தான் அவங்க தூதுவரால் இவங்களை அனுப்பணும்னு சொல்லிட்டு அவங்க தகவல் கொடுத்து விட்றாங்க.
ம். ம்.
இதை அறிவித்தோடனே அவங்களுக்கும் வேறு வழி இல்லை, சரி வந்துட்டு போட்டுன்னு விட்டுறாங்க.
ம். ம்.
இவர் தான் போகிறாரு, பேசுகிறாரு, தொடர்ச்சியாக போயிட்டுருக்காங்க.
ம்.
ஒரு கட்டத்தில் இவர் மேலே இவர் வரக்கூடாதுன்ற அளவுக்கு முடிவெடுத்துறாங்க கோபாலை.
ம். ம்.
ஏன்னா அங்கே வந்த அளவுக்கு இவர் சில வேலைகள்லாம் பண்ணிட்டார். இவர் பேரை சொல்லி, வீரப்பன் பேரை சொல்லி பணம் வாங்குறது, வந்த பணத்தில் குறைச்சி கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் பண்ணோடனே இவர் மேலே இவர் வேணான்ற அளவுக்கு சொல்லிட்டாங்க.
ம். ம். ம்.
கடைசியில் இவர் போய் கூப்பிட்டு வரும்போது கூட இவர் போகல.
இல்ல, நமக்கு தெரிஞ்சு நம்ம பார்த்த வரைக்கும் நக்கீரன் கோபால் சார் வந்து அடிக்கடி போயிட்டு போயிட்டு பார்த்துட்டு பார்த்துட்டு வருவாங்க ஈஸியா. ராஜ்குமார் சாரியா இருக்கட்டும், சந்தன கடத்தல் வீரப்பனார் ஐயா இருக்கட்டும், ஈஸியா இவர் நம்ம எல்லாருக்குமே தோணும் இல்லை, இவர் மட்டும் எப்படி இவ்வளோ ஈஸியாக போயிட்டு வராரு, ஆனா ஒரு போலீஸால போய் பார்க்க முடியலையேன்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருந்துச்சுல்ல.
இல்லை, முதல்ல அவங்க 92ல் சந்திக்கும் போதெல்லாம் அவங்கள தான் கூப்பிடுறாங்க.
ம். ம்.
இப்போ சிவசுப்பிரமணியன் வந்து ஒரு இவர் வீரப்பன் சொல்கிறார், ஒரு நல்ல பத்திரிக்காரை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் கேட்குறாரு.
ம். ம். ம்.
அந்த நேரத்தில் இவர் வந்து கோபால் தான் வேணும், இல்லை நக்கீரன் தான் வரணுன்றெல்லாம் சொல்லலை.
சொல்லல. ஆ, ஆ.
ஏன்னா இவர் மேலே ஒரு மோசமான கட்டமைப்பு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அது வெளி உலகத்துக்கு நம்ம உண்மையான இது தெரியணும் அப்படின்றத சொல்கிறதுக்காக தான் ஒரு பத்திரிகை வேணுன்றார், பத்திரிகையாளர் கூட்டுவாங்கன்றார். அந்த நேரத்தில் சிவசுப்பிரமணியமும் அந்த தேடலில் இருக்கார். அவர் பிரியன்ஸ் தான், எந்த அவர் நக்கீரனில் கிடையாது. அப்போ அவருக்கு இது தொடர்பு வருது.
ம், ம், ம்.
கொளத்தூர் மணி வழியாக சொல்லி இப்போ போய் பார்க்கணும் அப்படின்னு சரின்னு சொல்கிறாரு, தொடர்பு கொடுக்குறாரு. வேற ஒருத்தர் அப்போல்லாம் கொளத்தூர் மணி கூட பார்த்ததில்லைன்னு இவர் சிவசுப்பிரமணியன் தான் தொடர்பு வருது. அவர் சுதந்திர பத்திரிகையாளர் தான், எந்த நிறுவனத்திலையும் அவர் இல்லை. அப்போ உடனே அவர் காமராஜின்ட்டு இவர் இருக்கார், இப்போ மின்னம்பலம் பத்திரிகை அவரோட சீனியர், அவர் ஒரு குருநாதர் மாதிரி. அவர் தான் நக்கீரனுடைய ஆசிரியராகவே செயல் எழுதுகிறவரே அவர் தான்.
ம், ம்.
இவர் நம்ம கோபால் வந்து கார்ட்டூனிஸ்ட், இது இது அட்டைப்படம் வரைகிறவர் தான்.
ம், ம். ம்.
அவர் தான் ஒரிஜினலாக அவர் ஆசிரியர்.
ம், ம்.
உரிமையாளர் இவர்ன்றதுனால எல்லாம் இவர் பேரில் போயிட்டுருக்கோம்.
சரி, சரி, சரி. ம், ம்.
அவர்கிட்ட சொன்னோடனே இந்த மாதிரி போயிட்டு அவர் வர சொல்கிறார், போயிட்டு படமெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறார், ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துகிட்டு வர்றார்.
ம், ம். குறைந்தபட்சம் 108 நாள் அங்க இருந்தாரா? ராஜ்குமார் ஐயா அவரோட?
ராஜ்குமார் 108 நாள், 108 நாள் இருக்கு.
108 நாள் இருந்தாங்க. அந்த இடம் அவங்களுக்கு அந்த அளவுக்கு சௌரியமா இருந்திருக்காது இல்லையா?
இல்லை, சௌரியம் இருக்கிறது வாய்ப்பே இல்லையே.
காடுங்கிறதுனால.
அவர் ஒரு சொகுசான வாழ்க்கை வாழ்ந்தவர், காடு அந்த அதில் தான் அவர்.
வாய்ப்பில்ல. காடு. ஆமா, ஆமா.
ஆனால் உணவுகள்லாம் முடிஞ்ச வரையும் அவங்க சரிப்படுத்தி கொடுத்துருக்காங்க.
ம். ம், ம்.
அந்த நீங்கள் கோபாலை கேட்டிங்களே எளிமையாக போயிட்டு வந்தாருன்ட்டு, அப்போ வந்து இவர் சிவசுப்பிரமணியம் தான் போவார், வருவார், இவரையும் கூப்பிட்டு போகிறார்.
ம், ம்.
அவங்க சொல்கிற இடத்துக்கு இவர் கூப்பிட்டு போவார். அவங்க சொன்னால் தான் போக முடியும், அவங்க வந்து கூப்பிட்டு போவாங்க. இவங்களெல்லாம் போயிட்டு நானே போனேன் வந்தேன்றதெல்லாம்
இதெல்லாம் வனத்துறை அதிகாரிலாம் வாட்ச் பண்ண முடியாதா? போறோம்.
தொடர்பாளர்கள் வழியாக யாருக்கும் தெரியாமல் தான் போய் ஆகணும்.
ம்.
அதெல்லாம் அப்போ அந்த இவங்க தனியாக சந்தித்த காலகட்டங்கள்.
ம். மாறு வேஷத்துல போவாங்களா? இல்லாட்டி நான் ஜென்ரலாவே நார்மலாவே போயிடுவாங்க.
பெரும்பகுதி வேட்டி சட்டை அந்த மாதிரி இது லுங்கி இதாக தான் இருப்பாங்க.
அந்த ஊர் மக்களோட மக்கள் மாரி போவாங்க.
அந்த மக்கள் மாதிரி தான் கொஞ்சம் ரொம்ப இதாக இல்லாமல் தான் போவாங்க.
ம். ம், ம்.
சந்தேகப்படுற மாதிரி புது வெளியாள் புது ஆளுன்னு தெரியக்கூடாது, வெளியாளுன்னு தெரியக்கூடாதுன்ற அளவு தான்.
தெரியாம. ம். ம்.
நாங்கள் போகும்போது அப்படி தான் போவோம். லுங்கி கட்டிட்டு கலர் சட்டை ஏதாவது போட்டு அந்த கிராமத்துக்கு கொஞ்சம் எப்படி இருந்தாலும் அந்த உடல் வாகுகள் காட்டி கொடுத்துரும்.
அந்த கிராமத்து மக்கள் மாரியே மாறி போவீங்க. காட்டி குடுத்துரும்.
கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கும் நகரப்பகுதியிலேருந்து போகிறவங்களுக்கும் காட்டி கொடுத்துரும்.
ம், ம்.
அதெல்லாம் சந்தேகம் வந்துடும். இருந்தாலும் இரவு நேரங்களில் தான் பெரும்பாலும் பயணங்கள் வெளியிருந்து கூப்பிட்டு போகிறவங்க கூப்பிட்டு போவாங்க.
ம்.
பகல் நேரங்களில் யாரும் போக மாட்டாங்க. இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வாங்கினாங்களா அவங்க வேறு ஒரு இடத்துல வந்து இருப்பாங்க, அந்த இடத்துக்கு தான் கூப்பிட்டு போவாங்க.
ம், ம். ம்.
அப்படி தான் அப்படி போயிட்டு வந்தது அவர்.
ம், ம்.
ஆனால் தூதுக்குழு தூதுவராக போகக்குள்ள வந்து எல்லா படைகளும் வெளியே ஏற்றிட்டாங்க, போலீஸெல்லாம் வெளியேற்றியாச்சு.
ம். ம், ம்.
எந்த தொந்தரவும் பல உத்தரவாதங்களோடு தான் அவங்க எல்லாம் போனாங்க. அப்போ எளிமையாக போயிட்டு வராங்க.
ம், ம். ம்.
நூற்றுக்கணக்கான முறை போயிருக்காரு சிவசுப்பிரமணியெல்லாம். இவர் இல்லாமல் அவரும் நிறைய முறை போயிருக்கார்.
அந்த 108 நாள் ராஜ்குமார் ஐயா கடத்தல் கடத்தல் செய்யப்பட்டு அங்க இருந்தாங்க இல்லையா? அப்ப நடந்த பேச்சுவார்த்தைகள், அரசாங்கத்துக்கு இவரு வீரப்பனார் ஐயா என்ன மாரி கோரிக்கைகள்லாம் வச்சாரு? வேற ஏதாவது கட்டுப்பாடுகள் இந்த மாரி தான் வச்சாருங்களா?
முதன்மையான கோரிக்கை 10 கோரிக்கை வைக்கிறார்.
ம், ம்.
அதில் முதல்ல காவிரி நதிநீர் ஆணையை
ம்.
அந்த தீர்ப்பை வந்து அமுல்படுத்தணும்.
ம்.
207 டிஎம்சி தண்ணியில் அந்த மாதத்துக்குரிய தண்ணி 17 டிஎம்சி தண்ணியை விடுவிக்கணும்.
ம். ம். ம்.
அங்கே காவிரி சிக்கலில் 91 பாதிக்கப்பட்டாங்கல்ல, அந்த குடும்பங்களுக்கு வந்து நிவாரணம் கொடுக்கணும்.
ம்.
அடுத்து தமிழை வந்து அங்கே இரண்டாவது ஆட்சி மொழியாக அறிவிக்கணும்.
ம். ம்.
அப்புறம் இந்த கோரிக்கைகள்லாம் வைக்கிறார். இந்த கோலார் சாதி கலவரத்தில் பாதிக்கப்பட்ட
ம்.
அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும். இப்படி திருவள்ளுவர் சிலையை திறக்கணும். அவர் தனிப்பட்ட கோரிக்கைலாம் அதில் எதுவுமே வச்சுக்கல.
எதுவும் வைக்கல. ஆ, ஆ.
தமிழ் சமூகம் சார்ந்து தமிழ்நாட்டுக்கான தமிழ் மக்களுக்கான கோரிக்கை தான் வச்சார்.
ம்.
அதில் குறிப்பாக இன்னொரு கோரிக்கை கூட வச்சுருப்பார். முத்துக்குமார், மணிகண்டன், ரேடியோ வெங்கடேசன், பொன்னிவளவன், இன்னொருத்தர் 5 பேர் அவங்களை விடுதலை செய்யணுன்ற கோரிக்கை வச்சுருப்பார்.
ம். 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 ம்.
இந்த மாதிரி பொதுவான கோரிக்கைகள் தான்.
ம்.
ஆனால் உள்ளே நடந்தது பண விஷயங்களும் அவர் கூட்டு வரும்போதே சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
வீரப்பனார் வந்து ராஜ்குமார் வெளியே காட்டு கூட்டு போகும்போதே ஒரு வீட்டை விட்டு வெளியே வந்தோடனே சொல்கிறார், உனக்கு எத்தனை கோட்டு வேணாலும் நான் கொடுத்துட்றேன், என்னை விட்டுரு அப்படின்னு கேட்குறாரு. கன்னடத்தில் கோடி கோட்டின்னுவாங்க, கோட்டின்னுவாங்க.
கோடி, கோட்டி. ஆ. ம்.
அதை சொல்லியிருக்கார். அவர் பணத்துக்காக செஞ்சிருந்தால் அங்கேயே கூட அவர் விட்டுட்டு வந்திருக்கலாம்.
ம். ஆமா. அவர் பணத்துக்காக செய்யல.
ஏறத்தாழ ஒரு அந்த 91லேருந்தே அந்த பாதிப்பு அவர் அந்த மக்கள் பட்ட இன்னல்கள் அதெல்லாம் பார்த்துட்டு தான் அவர் இவங்களுக்கு ஒரு பாடம் சொல்லணுன்றதுனால தான் அதை செஞ்சாரே தவிர அந்த கோரிக்கைகளை பார்த்தே தெரியும் நமக்கு.
ம். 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 சரி.
பணம் வேணா அவருக்கு அங்கேயே எத்தனை கோடியெல்லாம் கொடுத்துருப்பாங்க, வாங்கிட்டு வந்துருக்கலாம் அவர்.
ம். ம். ம்.
அது அவர் நோக்கம் இல்லை.
ஸோ இதுக்கிடையில அவரு ராஜ்குமார் ஐயா கடத்தப்பட்டார். அப்போ அவர் கூடயே வந்துட்டு உதவியாளர் நாகப்பாவும் கடத்தப்பட்டார் இல்லையா?
ஆமாம்,
அவரு செப்டம்பர்ல வந்து அங்கருந்து தப்பிச்சுட்டு வந்துட்டாரு அப்படிங்கிற மாரி ஒரு நடந்துச்சு இல்லையா?
அதுலேயே ஒரு சிக்கல் இருக்குது.
எப்படி தப்பிக்க முடிஞ்சது அவரால?
கட்டி வச்சிருந்தா கழட்டி விட்டார் கோபால், நக்கீரன் கோபால் அவர் தான் கழட்டி விட்டது.
அவரு தான் கட்டி. ஓ! சரி, சரி.
அது என்ன செய்கிறாருன்னா, இவங்க சேத்துக்குழி கோவிந்தன் இவங்கெல்லாம் வேறு ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க இரவில்.
ம்.
அந்த நேரத்தில் இவர் நில குளிர் காலன்றதுனால பெட்ஷீட்லாம் 2-3 பெட்ஷீட் போட்டு அந்த டென்ட்டுக்குள்ளே படுத்திருக்காரு.
ம்.
இந்த ஆள் அடிக்கடிக்கு இவங்க ஒரு இதை சொல்லிட்டு அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க. இந்த இவ்வளோ நாளில் இந்த கோரிக்கை நிறைவேறலைன்னா இந்த 4 பேர் தலையில் ஒன்று உங்கள்கிட்ட வரும், ரோடுக்கு வரும் அப்படின்றத அப்பப்போ சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
இவர் கொஞ்சம் ஒரு மாதிரியான மனநிலையில் இருந்திருக்கார். இந்த 4 பேரில் அவங்களுக்கு எலி இதை கடைசி ஆளாக இருக்கிற இவர் தான். ஏதாவது நம்ம அந்த 4 பேர் தலை ஒரு தலைன்றது நம்ம தலையாக தான் இருக்கும், நம்மளை தான் வெட்டுவாங்க, அந்த பயத்தில் இருக்கார்.
வெட்டுவாங்க அப்படின்ற மாரி.
அப்போது அன்றைக்கி படுத்திருக்கும் போது என்ன பண்ணுறாரு, நம்ம எப்படியாவது வீரப்பனை வெட்டிட்டு தப்பிச்சிடணும்னு நினைக்கிறார். குடுவாலை எடுத்துகிட்டு வெட்டும்போது டென்ட்டு கொஞ்சம் அது அந்த போர்ஸை தடுத்துருது.
ம்.
வெட்டும்போது இங்கே பெட்ஷீட்லாம் போட்டதுனால கொஞ்சம் இதாகிடுது. கையில் வெட்டு விட்டு 2 நரம்பு வெளியே வந்துடுச்சுன்னுவாங்க.
யாரோட நரம்பு? வீரப்பனார் ஐயாவோட நரம்பு.
வீரப்பனார் இருக்கிற தலை மண்டையில் வெட்டு ரத்தம் கொட்டியிருக்கு.
ஓ!
அதெல்லாம் அவரே செஞ்சு காட்டினார் என்கிட்ட எப்படியெல்லாம் நடந்ததுன்றது. அப்போ இதெல்லாம் இவருங்க மாறன் இவங்கெல்லாம் இருந்து எல்லாம் சுத்தம் பண்ணி தொடச்சி மருந்தெல்லாம் போட்டு அவர் இது பண்ணிடுறாங்க. இந்த ஆளை கட்டி வைக்கிறாங்க.
ஓ! அப்படி பண்ணதுனால அவர கட்டி வச்சுட்டாங்க.
நாகப்பாவை. ஆமாம், அவ்வளோ ஆக்ரோஷமாக இருந்திருக்காங்க.
ஓகே. ஆ.
அதனால 4 பேர் பிடிச்சிருக்காங்க. அப்போ கூட பிடிக்க முடியலை. என்ன பிடிச்சி
பிடிக்க முடியல. ஆக்ரோஷமாயிட்டாரு. பயம் வந்துருச்சு. உயிர் பயம் வந்துருச்சு.
கட்டி வச்சிட்றாங்க.
ம், ம்.
அப்போ இவர் சொல்லியிருக்காரு, வீரப்பன் கோவிந்தன் ஒருத்தனரா பார்த்துக்க, கோவிந்தன் வந்தால் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படியும் இவர் அரசு தூதுவராக இவர் கோபாலம் அங்கே இருக்கார் அந்த நேரத்தில்.
ம்.
நம்ம தூதுவராக போயிருக்கோம், நான் போட்டிருக்கிற திட்டமுறை காலி ஆகிடும், இவனுக்கு எதுனா ஆச்சுன்னா அப்படின்ட்டு என்ன பண்ணுறாரு, அவன் தாகம் தண்ணி தாகன்னு கேட்டான், நான் கழட்டி விட்டேன்னு சொல்கிறார். ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அவர் தாகம் எடுத்து கழட்டி விட்டு அவன் தப்பிக்கிறான்.
ம்.
அவர் தண்ணிக்காக தான் அங்கே தண்ணி கேட்டான், நான் கழட்டி விட்டேன் அப்படின்றார். இப்போ இவ்வளோ ஒரு சிக்கல் நடந்துக்குது, இப்போ ஓடி விட்டானா நமக்கு சிக்கல் வரும்னு கூட அவருக்கு நினைக்கல. அவன் ஓடி அவன் தப்பிச்சு போயிடுறான்.
ம், ம்.
அப்புறம் அந்த அப்போ தமிழ்நாடு விடுதலை பெற்ற செல்வம் இவங்கெல்லாம் சேத்துக்குழி கோவிந்தெல்லாம் வந்த உடனே கேட்குறாங்க, என்னாச்சு அப்படின்னு இவர் ரத்தம் கத்தமாக இந்த மாதிரி வெட்டிட்டான், தப்பிச்சிட்டான் அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
அது எப்படி தப்பிச்சானோ இவர் தான் கழட்டி விட்டாருன்னு, கோபால் தான் கழட்டி விட்டாருன்னு கோபாலை கழட்டணும்னு பலார்னு ஒரு அறை வச்சுருக்காங்க.
ம்.
இவரை நிற்கிறேன் கோபாலுக்கு அடி.
நக்கீரன் கோபாலர். ஓ!
அப்புறம் இவரை கட்டி வைக்கிறாங்க, கோபாலை கட்டி வைக்கிறாங்க.
நக்கீரன் கோபால அவர கட்டி வைக்கிறாங்க. ஆ.
அதுக்கு பிறகு தான் அப்புறம் இவர் மாறலாம் இருந்துட்டு, அவர் 1000 தப்பு பண்ணியிருந்தாலும் அவர் அரசு தூதுவர், அவர் தப்பாக நடந்தாலும் நாம் வந்து அவர் அப்படி நடத்தக்கூடாது, மரியாதை இல்லாமல் செய்யக்கூடாது, வேணான்ட்டு கழட்டி விட்டு அப்புறம் ரொம்ப சிக்கலாகி தான் அது பணம் பரிமாற்றத்தை கூட ஒவ்வொரு கட்டிலையும் 27 லட்ச ரூபாய் எடுத்திருக்காரு.
ம்.
ஒவ்வொரு கட்டிலையும் 4 10 நோட்டு 5 நோட்டு இப்படி உரி வரதும் காட்டில் தானே இருக்காங்க, இவங்களுக்கு என்ன தெரிய போகுது, என்ன போகிறாங்களா அப்படின்னு மூட்டையை பார்த்த உடனே வாங்கி வச்சுக்குவாங்க அப்படின்ட்டு இவருக்கு வந்து போகிறதுல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துடுறது.
ஐயோ! ம். ம்.
அப்புறம் பார்த்து ஒரு சும்மா 7 ஒரு 10 கட்டை எண்ணுங்கப்பா, சும்மா தானே உட்காந்துருக்கீங்கன்னு எடுத்து போட்டிருக்காரு. எண்ணும்போது எல்லா கட்டிலும் குறையுது, எல்லாத்தையும் போட்டு கொட்டி எண்ணுறாங்க. 2 முறையும் அதே மாதிரி மொத்தம் 7 லட்சம் 17 லட்சம், முதல்ல 17 லட்சம் குறையுது. ரெண்டாவது 5 கோடி போனதில் முதல் 5 கோடியில் 17 லட்சம், ரெண்டாவது 5 கோடியில் 5 லட்சம், மொத்தம் 22 லட்ச ரூபா தலைவர் உருவிடுறாரு.
ம். ம்.
அதுக்கு பிறகு அது அவர் மேலே ஒரு இது வந்தது.
ம்.
அந்த 27 லட்சத்தையும் அவங்க கவர்மெண்ட்டே கொடுத்துறாங்க, கர்நாடக அரசு தான் கொடுக்குறாங்க.
ம். ம்.
அதாவது குளத்தூர் மில்லில் இருந்துட்டு சிவசுப்ரமணியம் குளத்தூர் மில்லில் இருந்துட்டு இது கட்டில் யார் வேணாலும் எடுத்துருக்கலாம், அவங்க கொடுத்தவங்களே கூட குறைச்சி கொடுத்துருக்கலாம், அதனால் நம்ம அவங்க மேலே சந்தேகப்படக்கூடாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சொல்லி அவர் சமாதானப்படுத்தி, அது இல்லாமல் ஒரு நம்ம நெருக்கடியாக இருக்கும்போது ஒரு 2 லட்சம் கடன் கேட்டு அனுப்பிச்சிருக்காரு ஒருத்தர்கிட்ட, இனின்ட்டு ஒருத்தர் அனுப்புகிறாரு.
ம். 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 சரி, சரி, சரி. ஆ, ஆ. ம்.
ஆனால் அது கூட இல்லைன்னிடுறாரு.
ம்.
இல்லை, இவர் வந்து அவரை வச்சு நிறைய சம்பாரிச்சார், வீரப்பன் பேரை வச்சு நிறைய சம்பாரிச்சார்.
ம்.
அந்த இது கூட இவர் செய்யலை.
அதுக்கப்புறம் இந்த சம்பவம்லாம் 108 நாட்களுக்கு அப்புறம் எப்போ அவரு விடுதலையாக்கப்பட்டார்?
அந்த 108 நாட்களுக்கு பிறகு அவர் நெடுமாறன் இவங்கெல்லாம் போகிறாங்க.
அப்ப ஏதாவது கோரிக்கை வச்சாருங்களா?
போகும்போது தடா சிறையிலேருந்து விடுதலை பண்ணோம் அதெல்லாம் வச்சார். அந்த சில கோரிக்கைகள் சட்ட இதை செய்ய முடியாத கோரிக்கைகளாக இருந்தது.
ம்.
உச்சநீதிமன்றத்தில் வழக்காகி அந்த சிக்கல் இருந்தனால சில கோரிக்கைகள் நிறைவேறல, சிலதெல்லாம் செஞ்சாங்க.
ம். ம்.
அப்போ இவருக்கு உடல்நிலை கொஞ்சம் பாதிப்பு வருது ராஜ்குமாருக்கு.
ம்.
அப்போ நெடுமாறன் குளத்தூர் மணி அண்ணா இவங்ககிட்டலாம் சொல்லி நீங்கள் கூப்பிட்டு போங்க அப்படின்னு கூப்பிட்டு வந்துடுறாங்க. அதில் இவர் இல்லை,
ம். ம்.
சிவசுப்ரமணியனோ இல்லை கோபாலோ இல்லை.
ம். ம்.
ஏன்னா கோபால் விட்டு போனால் உங்களை தப்பு, சிவசுப்ரமணியத்தை கூட்டிட்டு போனால் கோபால் தப்பாக எடுத்துக்குவார்.
ம். ம்.
கூப்பிட்டு போயிருந்தா ஆனால் இவர் வந்திருக்க மாட்டார், கோபால் வெளியே வந்திருக்க மாட்டார்.
ம்.
அவ்வளோ கோபத்தில் தான் இருக்குங்க. நாங்கள் சந்திக்கும் போது ஒரு பேரை சொன்னோடனே கோவப்பட்டு பேசுனது ஒரு பேர் மட்டும்தான்.
ம்.
கெட்ட வார்த்தையால் திட்டி அவ்வளோ டென்ஷன் ஆனார், ஆக்ரோஷமானார்.
ம். ம். ம்.
4 முறை நாங்கள் சந்திக்கும் போது இந்த அவர் கோவப்பட்டது இவர் பேரை கேட்கும்போது தான். அவர் இவர் இல்லாமல் தான் அவங்க கூப்பிட்டு வராங்க. இவருக்கு தெரியாது, சிவசுப்ரமணியக்கு தெரியும். ஆனால் சிவசுப்ரமணியத்துக்கிட்ட சொல்லிடுறார், நீ அவர் இல்லாமல் வந்தால், ஏன்னா அவர் ஆசிரியர், இவர் அவர்கிட்ட இருக்கார், அது சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இது பண்ணிடுறாங்க.
ம்.
அப்புறம் கூப்பிட்டு வந்த பிறகு அவருக்கு தகவல் தெரியும். அது கொளத்தூர் மணியனோட சின்னம்மா வீடு அங்கே கோபி பக்கத்தில், அங்கே தான் வச்சுருக்காங்க.
ம்.
அவர் பண்ணை வீட்டில் வச்சுருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த ஒரு நாளில் அவங்க பெரிய வெளியாக இருந்து அங்கே கர்நாடக முதலமைச்சருக்கெல்லாம் தகவல் போகுது. veerappanaar வந்து கன்னட முதலமைச்சருக்கு செல்லில் பேசியிருக்காரு, ஃபோனில் முதலமைச்சரோட நேரடியெல்லாம் பேச்சுவார்த்தையில் அவர் ஈடுபட்டிருக்கார்.
ம். ம்.
அப்போ இவருக்கு சரி, இவர் சிவசுப்ரமணியம் சொன்ன பிறகு தான் இவர் கோபாலெலாம் போகிறாங்க.
ம்.
அங்கேருந்து ஹெலிகாப்டர்லாம் வந்த பிறகு இவர் போயிட்டு சும்மா வெளியே உட்காந்துட்டு போஸ் கொடுத்துன்னு மற்ற மீடியா பர்சன் கிட்டெல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாரு, இப்போ வராரு அப்படின்னு வெளியே நின்று தான் இவரெல்லாம் இது பண்ண மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கினார் தவிர இவரை அவர் சேர்த்தலை.
ம். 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 தோற்றத்த உருவாக்கிட்டாரு. ம்.
காட்டுக்கு போயிருந்தால் இவர் வந்திருக்க மாட்டார். சரி, இதை ஒரு மாதிரியாக இருக்கின்றதை இவங்களா சொல்லி சிவசுப்ரமணியம் சொன்ன பிறகு இவராக கிளம்பி இவராக தான் போகிறார். யாரும் அவரெல்லாம் அங்கே கூப்பிடல.
ம். ம்.
இவராக போயிட்டு ஒரு பிம்பத்தை உருவாக்கிறார், நான் தான் கிடச்சி கூப்பிட்டு வந்தேன்னு
ஸோ இவரா தான் ஒரு பிம்பத்த கிரியேட் பண்றாரு எல்லார்கிட்டயும்.
இவராக கிரியேட் பண்ணிக்கிறார்.
நான் தான் போயிட்டு வந்தேன், பேசினேன் அப்படிங்கிற மாதிரி.
அவர் ஊடகங்களில் கூட வந்து அவர் ராஜ்குமார் என்னை வந்து விருந்தாளியை தான் நடத்தினார், என்னை எந்த இதுவும் பண்ணல, ரொம்ப கண்ணியமாக நடத்தினாருன்னு தான் அவர் ராஜ்குமாரியே சொல்லியிருக்காரு.
ம். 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 போய் அரசு தூதுவரா வந்து இவர் போய் மீட் பண்றாரு, பேசுறாங்க. இது வந்து ஒரே இடத்துல இருக்குமா? அந்த இடம் ஒவ்வொரு வாட்டியும் மாறிக்கிட்டே இருக்குமா?
இடம் மாற்றிடுவாங்க,
இடம் மாத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. ம்.
பெரும்பகுதி. என்ன அந்த நேரத்தில் போலீஸ் அவங்க நெருங்க வரமாட்டாங்கன்றும் தெரியும்.
ம்.
கொஞ்சம் பக்கமான இடங்களாக தான் இருந்திருக்காங்க.
அதே காட்டுக்குள்ள பக்கத்து பக்கத்துல.
அதே காட்டுகள் பக்கம் பக்கமாக இடத்த மாற்றிடுவாங்க, வேறு காட்டுகளை மாறல.
ஆனா வேற காடு அந்த மாரிலாம் கிடையாது. அங்கேயே அங்க இருக்க காட்டுக்குள்ள.
ராஜ்குமார் விடுவிக்க வரை அந்த காட்டில் தான் இருந்தாங்க.
ம். ம்.
அவர் விடுவிச்ச பிறகு கொஞ்சம் தேடுதல் வெட்டை அது இதெல்லாம் கொஞ்சம் அதிகமானது.
ம்.
அவருக்கு கொடுத்த பணத்தில் கூட அவர் வச்சுக்கல. அவருக்கு பண தேவையெல்லாம் கிடையாது.
பண ஆசை இல்ல அவருக்கு.
பணமெல்லாம் அவருக்கு காட்டில் ஒரு சாப்பாடு தான், வேறு எதுவுமே மீறி போனால் ஒரு பேண்ட் ஷர்ட்டு போட போகிறாங்க, வேறு எதுவுமே அவங்களுக்கு எந்த தேவையும் கிடையாது.
ம். ம். ம்.
அவங்களுக்கு சாப்பாடு, துப்பாக்கிக்கு வேண்டிய தோட்டா, துப்பாக்கி, துணி, இதுதான். அவங்க எல்லா பணத்தையும் கட்ட வெட்டும் போதே கூட மக்கள் போனாங்களா, ரெண்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, பொண்ணு கல்யாணம் ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு 50,000ன்னா கிராம மக்களை பார்த்தா இப்போ வீரப்பனை பார்த்துட்டு யாரும் வெறுங்கையோடு வந்தவங்க இருக்க முடியாது, அனுப்ப மாட்டார்.
ஸோ அந்த கிராமத்து மக்களுக்கு உதவி பண்ணிட்டே இருந்தாரு.
மேக்ஸிமம் அந்த காட்டில் மக்களை பார்த்தா அவங்க ஒதுங்கிடுவாங்க, நம்ம யாருக்கண்ணிலையும் படக்கூடாதுன்னு.
ம்.
ஏன்னா அவங்க நம்மளை போய் சொல்லணும்னு சொல்ல போகிறதில்ல, போலீஸில் மாட்டுவாங்க.
நம்மளால இவங்களுக்கு வரக்கூடாதுன்னு நினைப்பாரு.
இல்லை, அவங்க இப்போ அடித்தாங்களா அப்புறம் வழி இல்லைன்ட்டு நம்மளை கூப்பிட்டு வந்து காட்டிடுவாங்க அப்படின்றதுனால யாருக்கெல்லாம் படாமல் தான் இருப்பாங்க.
ம், ம்.
இவங்க தொடர்பாளர்கள் யாரோ இவங்க வர சொல்கிறவங்களுக்கு வந்துட்டும் இது பண்ணுவாங்க. மற்ற காட்டில் வேட்டைக்கு வரவங்க, மாடு ஆடு மேய்க்கிறவங்க, இந்த மாதிரி மரம் வெட்ட வரவங்க, இவங்க கண்ணு முன்னெல்லாம் அவங்க நிற்க மாட்டாங்க, மறைஞ்சிருவாங்க.
இருக்க மாட்டாங்க. ம்.
இவங்க ஒதுங்கி இது பண்ணிக்குவாங்க. அது மீறி பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் கொடுத்து பணம் கொடுத்து நீங்கள் மறைச்சி வச்சுக்கோ இந்த மாதிரி அந்த மாதிரி தான் அனுப்பிச்சி விடுவாங்க.
ம். ம்.
எல்லா நிகழ்வுகளுக்கும் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் போவாங்க. பஞ்சாயத்துலேருந்து உள்ள வெளியிருந்து போயிட்டு வீரப்பனார் சொல்லி முடிச்சுட்டு வருவாங்க. அந்த மாதிரி மக்கள் தொடர்பில் இருந்தார். அவருக்குன்ட்டு அந்த தேவையும் இல்லை. வந்த பணங்கள்லாம் அவர் கட்டை ஓட்டினாருன்ற காலங்களில் இருந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் மக்களுக்கு தான் கொடுத்துருக்காரு.
ம். கொடுத்துருக்காங்க.
ராஜ்குமார் கடத்தல் கூட அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிறைய பணம் கூப்பிட்டு எல்லாத்தையும் வர சொல்லி எல்லாம் கொடுத்துருக்காரு.
ம், ம்.
இது போலீஸ் தெரிஞ்சிடுச்சு, பணம் யார் இருக்குது எங்கே போயிருக்குன்றதெல்லாம் தெரியுது.
கொடுக்குறாங்க அப்படிங்க தெரிஞ்சிருச்சு.
அத்தனை பேரையும் பணத்தை எடுத்துட்டாங்க.
ஓ!
அத்தனை பேர்கிட்டையும் பணத்தை ரெக்கவர் பண்ணுறாங்க. ஆனால் அரசாங்க கணக்கு வரல.
கணக்கு வரல அந்த பணம்.
சில கோடிகளே சொல்லலாம். மக்களுக்கு கொடுத்த மக்கள்கிட்ட இருந்து பறிமுதல் பண்ண பணம் அரசு கணக்கு வரல. அன்றைக்கி எஸ்டிஎஃப்ல இருந்து அந்த அதிகாரிகளே சாப்பிட்டாங்க.
அவ்வளோதான்.
அரசாங்கத்துக்கு வீரப்பன்கிட்ட இருந்த நேர்மை இவங்ககிட்ட கிடையாது.
ரொம்ப நன்றி சார். உங்க நேரத்தை ஒதுக்கி எங்க மக்களுக்கு வீரப்பனாருடைய கதைகளையும் ராஜ்குமார் ஐயா கடத்தலை பற்றி எங்கள்கிட்ட ரொம்ப தெளிவாக பேசுனீங்க. இதை தொடர்ந்து இந்த சம்பவத்தை தொடர்ந்து நம்ம இன்னும் அடுத்தடுத்த காணொலியில தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்.